வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழகத்தில் தென்மேற்கு காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் மே ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை, திருநெல்வேலி மாநகரம் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் தென்காசி, கடலூர் இந்த இடங்களுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி வந்து மேலும் இன்று வால்பாறை, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெப்பச்சலன மழை என்பது ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை வடக்கு பகுதி, சோழவந்தான், மேலூர், வாடிப்பட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே வேளையில் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, திருவண்ணாமலை, மேலும் கடலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழையாக கிடைக்கும் இடம் பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஜூன் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூன் மாதம் நான்காம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக பெரும்பாலான மாவட்டங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் நாளை ஜூன் மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி திருவேங்கடம் சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திண்டுக்கல் மாவட்டத்திலும் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழையாக ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைந்த பரப்பிலே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைத்தால் வடக்கு பகுதி வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி பெரும்பாலும் பெரிய நாயக்கம்பாளையம், சோமனூர், அன்னூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் காரமடை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர் மாவட்டம் ஈரோ ஈரோடு மாவட்டத்திலும் பரவலாகவே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தாராபுரத்துக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஜூன் மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை. மேலும் புதுச்சேரி, கடலூர், சீர்காழி இந்த இடங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை சற்று குறைவான பரப்பிலே சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கூடுதலாக பரப்ப பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு. நாளை ஜூன் மாதம் நான்காம் தேதி மற்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் நான்காம் தேதியை பொறுத்தவரை ஜூன் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைவாக குறைவாக குறைவாகவே காணப்படும். தென்மேற்கு பருவமழை சீராக இருந்தாலும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் புது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் மாதம் ஆறாம் தேதியை பொறுத்தவரை அதே வேளையில் குறைவான பரப்பில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே தென் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் ஒடிசா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியே உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தொடர்ந்து நிலப்பரப்பில் நிலை கொண்டு ஜூன் பத்தாம் தேதி வங்கக்கடலில் இறங்கி காற்று சுழற்சியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் ஜூன் பதினான்கு பதினான்காம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தெற்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் எட்டாம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்பதாம் தேதியும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பத்தாம் தேதி முதல் வட மாவட்டங்கள் முழுவதுமே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். ஜூன் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பச்சலன மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஜூன் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தமிழகத்தில் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. அதிலும் ஜூன் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மூன்று நாட்கள் தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் வரை சென்று தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து லேசான சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள கணவாய் பகுதிகளுக்கும் கனமழை, மிக கனமழை வரை வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை சற்று அதிகரித்தாலும் ஜூன் ஐந்தாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை இப்போதைக்கு சீராக இருந்தாலும் வருகிற நாட்களில் ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதிலும் ஜூன் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் கணவாய் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து ச சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை ஜூன் நான்காம் தேதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் வருகிற ஜூன் பத்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும். இதன் காரணமாக காற்றின் வேகம் அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடல், கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.